Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு திரும்பவும் நம்ம சேனல்ல ஒரு விசேஷ பதிவு தான் பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான தீபாவளி திருநாள் கூடிய சீக்கிரத்திலேயே வரப்போகுது. அந்த நாள்ல நாம முக்கியமா செய்ய வேண்டியது லட்சுமி குபேர பூஜை. இந்த லட்சுமி குபேர பூஜையை பத்தி தான் இந்த பதிவுல நாம விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜைங்கிறது குடும்பத்தின் செல்வ செழிப்பு மற்றும் நிலைத்த செல்வம் பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு பூஜையாகும். இந்த பூஜை பொதுவா தீபாவளி திருநாள் அன்றோ இல்லனா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று கூட செய்யலாம். இந்த பூஜையானது செல்வத்தின் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் இணைந்து வழிபடும் ஒரு பூஜையாகும். செல்வம் பெருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி குபேர பூஜையை தீபாவளி நாள்ல செய்தால் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகுங்கிறது ஐதீகம். இதுக்காக நாம செய்ய வேண்டியது ஒரு சுத்தமான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல ஒரு மனை போட்டு குபேரருக்கு மிகவும் பிடிச்ச பச்சை நிற வஸ்திரத்தை மேல போட்டு மேடை அமைச்சுக்கணும். இதுல நாம கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அது கூடவே கொஞ்சம் அக்ஷதைய மூணு முறை போட்டு நம்ம வீட்டுல லட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருந்தா வைக்கலாம். இல்லனா லட்சுமி குபேரரோட இருக்கக்கூடிய படம் இருந்தாலும் நாம வைக்கலாம். அந்த படத்துக்கு அழகா சந்தனம் குங்குமம் பொட்டிட்டுக்கோங்க. பொட்டிடக்கூடிய அந்த சந்தனத்துல கொஞ்சமா ஜவ்வாது பச்சை கற்பூரத்தை கலந்து தண்ணீருக்கு பதிலா பன்னீர் ஊற்றி கலந்துக்கோங்க. பன்னீரோட கலந்த அந்த ஜவ்வாது பச்சை கற்பூரத்தோட நாம பொட்டு வைக்கும் போது அந்த மனம் வீடெங்கும் நறுமணமா மணக்கும். படத்துக்கு நல்ல நறுமணம் கொண்ட பூமாலைகளால அலங்கரிச்சுக்கலாம். அதுக்கடுத்ததா நம்ம செய்ய வேண்டியது குத்துவிளக்கு ரெண்டு புறமும் அஞ்சு அஞ்சு திரி போட்டு ஏத்தி வச்சுக்கணும். அஞ்சு முகம் கொண்ட குத்துவிளக்கு அதிவிசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த பூஜைக்கு நாம கலசம் அமைச்சு லட்சுமி குபேரரை அதுல ஆவாகனம் செஞ்சு வழிபடலாம். இல்லனா லட்சுமி படம் வச்சு லட்சுமி குபேரருடைய சிலை இருந்தாலும் வச்சு நாம வழிபாடுங்கிறத செய்யலாம். கலசம் வைக்கிறதுக்கு ஒரு பித்தளையிலான தட்டு இல்லனா வாழை இலை விரிச்சு விட்டுக்கோங்க. இதுல மூணு கைப்பிடி பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் இரண்டையும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேல நாம இந்த மாதிரி ஒரு கலச சொம்பு வைக்க போறோம். இந்த கலசத்துல பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளுடைய திருவுருவம் பதிஞ்ச மாதிரி இருக்கிறது தான் இதோடைய விசேஷம். இந்த மாதிரி அஷ்டலட்சுமி கலசம் இல்லைனாலும் நீங்க சாதாரண சொம்பு கூட வச்சு நீங்க கலசம் வைக்கலாம். ஆனா அது வந்து பித்தளை, வெள்ளி இல்லைன்னா செம்பாலானதா இருக்கிறது மாதிரி பாத்துக்கோங்க. கூடவே இந்த அஷ்டலட்சுமி சொம்பு இப்ப நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. நீங்க வெப்சைட்ல இருந்து வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பரும் கொடுத்திருக்கேன், அந்த நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கூடவே இதுல சின்ன சைஸ்ல இந்த மாதிரி அமைப்போடவும் இருக்கு. இதுலயும் நாம அழகா கலசம் வைக்கலாம். இந்த சொம்போட மேல் பாகத்துல கீழ் பாகத்துல சுற்றிலும் வந்து அழகான வேலைப்பாடுகளோட இருக்கும். இதுக்குள்ள தண்ணீர் சேர்த்து மேல வெறும் வெற்றிலை வைத்து நாம நிரந்தர கலசமா கூட அமைச்சு வைக்கலாம். கலசத்துல முழுக்க அரிசி நிரப்பிருக்க, அதுல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் போட்டுக்கலாம். நல்ல நிலையில இருக்கிற அஞ்சு வெற்றிலை எடுத்து இந்த கலசத்தை மேல வச்சுக்கலாம். அடுத்து தேங்காய தண்ணீரால சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி மஞ்சளால கொஞ்சம் கூட புள்ளி விடாம சுற்றிலும் இந்த மாதிரி பூசிக்கணும். இதுல குங்குமம் பொட்டிட்டு அம்பிகைய மனசுல நினைச்சு இந்த கலசத்துல எழுந்தருளுமாறு கேட்டு இந்த தேங்காயும் அந்த கலசத்து மேல வச்சுக்கணும். இந்த லட்சுமி குபேர பூஜையானது விசேஷமா நாம தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்துல செய்யக்கூடியதாகும்.
மாலை அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி அளவுல இந்த பூஜையை நாம செய்யலாம். சில பேர் வீட்டுல தீபாவளி அன்னைக்கு அசைவம் செய்யறது வழக்கமா இருக்கும். அந்த மாதிரி செய்யறவங்க முதல் நாள்லயே இந்த கலசம் வச்சு வழிபாடுங்கிறதையும் செஞ்சுக்கலாம். அடுத்து முதன் முதற் கடவுளான விநாயக பெருமானுடைய சிலை இல்லைன்னா மஞ்சளால பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து செல்வத்தின் சின்னமான குபேர குஞ்சத்தை நம்ம வீட்டுல இந்த நாள்ல கண்டிப்பா வைக்கணும். குபேர குஞ்சம்ங்கிறது இந்த மாதிரி ஒரு சின்ன பித்தளை படி. இதுல நாமம் போட்ட மாதிரியும் வரும், நாமம் போடாத மாதிரியும் நம்ம வைக்கலாம். கீழே ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அது மேல இந்த படியை வச்சுக்கணும். இதுல ஒரு பாதி அளவுக்கு நம்ம அரிசியை முதல்ல நிரப்பிக்கணும். அதை தொடர்ந்து இதுல போட வேண்டிய பொருட்கள்னு பாத்தீங்கன்னா அஞ்சு சோழி போட்டுக்கணும். கூடவே அஞ்சு கோமதி சக்கரம் எடுத்திருக்கேன். இதுல மேல இருக்கிற இந்த சுழி பணத்தை ஈர்க்கக்கூடியது. அஞ்சு தாமரை மணி விதைகள், பணத்தை ஈர்க்கக்கூடிய அஞ்சு குன்றின் மணி, கூடவே இந்த மாதிரி ஒரு சங்கு இருந்தா போட்டுக்கோங்க. நம்ம வீட்டுல lakshmi காயின் ஏதாவது இருந்தா அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கிட்ட இருக்கிற இந்த காயின் பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து lakshmi இருக்கிற மாதிரி இருக்கும், மறுபுறம் வந்து lakshmi kuber இருக்கிற மாதிரி இருக்கும். கூடவே அஞ்சு ஒரு ரூபாய் நாணயங்களையும் இதுல போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நாம இந்த படி முழுக்க பச்சரிசியை போட்டு நிரப்பிக்கணும். இதுல போட்டிருக்கிற அத்தனை பொருட்களுமே மகாலட்சுமிக்குரிய பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அதனால இந்த பொருட்களை படியில போடும்போது மகாலட்சுமிய மனதுல நினைச்சு இதே போல அனைத்து சம்பத்துக்களும் நம்ம இல்லங்கள்ல பெருகணும்னு நினைச்சு வேண்டி இந்த பொருட்கள் எல்லாம் போடணும். இந்த படி மேல நாம நாணயங்களை நிரப்பி வைக்கலாம், இல்லைன்னா lakshmi சிலை இருந்தா வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அன்னபூர்ணி சிலை கூட நம்ம வைக்கலாம். இதனால நம்ம வீட்டுல சகல விதமான செல்வங்களோட தனதானிய விருத்தியும் ஏற்படும். கூடவே கீழே இருக்கிற இந்த தட்டுல கொஞ்சம் நாணயங்களையும் போட்டு வைக்கலாம். இந்த குபேர குஞ்சம்ங்கிறது குபேரனின் அருளை பெற்று செல்வ செழிப்பை ஈர்ப்பதற்கான ஒரு வழிமுறையாகும். பணம் தொடர்பான தடைகளை நீக்கி பணமழை பொழிய செய்யும்னு நம்பப்படுது. இந்த குபேர குஞ்சம் வச்சா மட்டும் பணம் வந்துருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இறை சக்தியோட நம்முடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு இதெல்லாமே சேர்ந்தா கண்டிப்பா நம்மளால சகலவித சம்பத்துகளையும் பெற முடியும். இந்த லட்சுமி குபேர பூஜை நம்ம வீட்டுல செய்தாலே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த நேர்மறை ஆற்றல் நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நாம எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைக்கும். lakshmi kuber சிலை இருந்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தனித்தனியா சிலைகள் இருந்தாலும் நாம இந்த நாள்ல வச்சு வழிபடலாம். இந்த சிலைகள் எல்லாமே நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல எப்பவுமே அவைலபிள் இருக்கும். தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். தீபாவளினாலே தீப திருநாள். எவ்வளவு தீபங்கள் ஏத்தி வைக்க முடியுமோ அவ்வளவு தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த நாள்ல நாம lakshmi தாயார் படம் முன்னாடி லட்சுமிக்குரிய அத்தனை பொருட்களையுமே சமர்ப்பணம் செஞ்சு வழிபடலாம். அதுக்காக நான் வந்து இருபத்தி ஒண்ணுங்கிற எண்ணிக்கையில சோழி, இருபத்தி ஓரு கோமதி சக்கரம், அதை தொடர்ந்து இருபத்தோரு தாமரை மணி விதைகள், அது கூடவே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிச்ச சிட்டி காஜலுன்னு சொல்லப்படுற இந்த சின்ன வளையல்கள், இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சிவப்பு குன்றின் மணி இதுவும் இருபத்தோரு எண்ணிக்கையில எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாற்கடல்ல இருக்கக்கூடிய சங்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருள், இதையும் நாம இந்த தட்டுல வச்சுக்கலாம். இந்த நாள்ல நாம நம்ம வீட்டுல பண தட்டுப்பாடு இல்லாம எப்பவுமே பணம் பெருக இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளை வச்சு வழிபடலாம். கூடவே சில்லறை நாணயங்கள் இருந்தாலும் வச்சுக்கோங்க. இந்த நாள்ல நாம புதுசா தங்கம் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கிற தங்கம், வெள்ளி இந்த நாணயங்கள் கூட வச்சு நம்ம வழிபடலாம். கூடவே தங்க ஆபரணங்கள் நம்ம புதுசா வாங்கியிருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கிற ஆபரணங்களையே நாம மஞ்சள் தண்ணீர்ல அலசிட்டு அதுக்கப்புறமா நாம இந்த ரூபாய் நோட்டுகள் மேல வச்சு வாசனை நிறைந்த உதிரி பூக்களையும் தூவி விட்டுக்கலாம். இந்த பொன்னான நாள்ல நாம அனைத்து விதமான மங்கள பொருட்களையும் பூஜைக்கு வைக்கலாம். இது பாத்தீங்கன்னா கௌரம்மா செட், சின்ன சைஸ்லான ஆட்டுக்கல், அம்மிக்கல் இது எல்லாமே வந்து இந்த செட்ல வரும். இது பாத்தீங்கன்னா நம்ம தானியங்கள் அரைக்கக்கூடிய அரைக்கல், சின்ன சைஸ்லான ஆட்டுக்கல், நல்ல ஒரு வடிவமைப்புல இந்த பொருட்கள் எல்லாமே தயார் பண்ணிருக்காங்க. சுத்தமான பித்தளையிலான இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா வெயிட்டாவும் இருக்கும். இது பாத்தீங்கன்னா அம்மிக்கல், அந்த சின்ன சின்ன அமைப்புகள் கூட நீங்க பார்க்கலாம், அவ்வளவு தத்ரூபமா கொடுத்திருப்பாங்க. நாம முன்ன காலத்துல எல்லாம் பார்த்திருப்போம், உலக்கு வச்சு அரிசி எல்லாம் இடிச்சு பொடி பண்றதுக்கு இடிக்கிறதுக்கு இந்த கல்லெல்லாம் உபயோகப்படுத்திருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்தது இப்ப கௌரம்மா செட் பார்க்கும்போதுதான் இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துல வரும். இதுல சில பொருட்களை இப்பவும் நாம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இதுல lakshmi வாசம் செய்வாங்கன்னு சொல்லப்படுது. நாம பெரிய அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல பூஜை அறையில வச்சு வழிபட முடியாது. அதனால இந்த மாதிரி பித்தளையிலான மினியேச்சர் சைஸ்ல இருக்கிற இந்த கௌரம்மா செட்டை வச்சு நாம வழிபடலாம். lakshmi பூஜை, கௌரி பூஜை, வீடு கிரக பிரவேச பூஜை இதுக்கெல்லாமே இந்த பொருட்களை நாம பயன்படுத்தலாம். குபேர அருளை பெற்று தரக்கூடிய மற்றொரு பொருள் இந்த குபேர பானை. இந்த பொருள் எல்லாம் நம்ம கீழே வைக்க கூடாது. அதனால இந்த மாதிரி ஒரு மனையில வச்சுக்கலாம். இதுல மொத்தம் அஞ்சு பானைகள் வரும். முதல் பானையில அரிசி நிரப்பிக்கணும். இது கூடவே ரெண்டு சோலி, ரெண்டு கோமதி சக்கரம், ரெண்டு தாமரை விதைகளையும் போட்டு கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தையும் போட்டுக்கணும். அடுத்த பானையில துவரம் பருப்பு நிரப்பிக்கணும். இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பையும் சேர்த்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துக்கணும். அடுத்ததா வரக்கூடிய பானையில கல்லுப்பு சேர்க்கணும். ஒரு பேப்பர் இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர்ல உப்பை போட்டு இதுக்குள்ள வச்சுக்கலாம். இந்த பானையிலும் நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்த பானையில இனிப்பு வகைகளான சர்க்கரை, வெல்லம், கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். இந்த பானை வாய்ப்பகுதி சின்னதா இருக்கிறதுனால நாணயம் நாம சேர்க்க முடியாது. அடுத்ததா வரக்கூடிய பானையில நாம பணத்தை இருக்கக்கூடிய குன்றின் மணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு பானைகளையும் நாம அடுக்கி வச்சு பொட்டு வச்சு பூவும் வச்சு நாம வழிபாடு செய்யும் போது சாட்சாத் அந்த lakshmi குபேரருடைய அருளை நாம பரிபூர்ணமா பெறலாம். அடுத்ததா நாம குபேர எண் யந்திரத்தை குபேர பூஜையில வச்சு வழிபடுறது மூலமா அனைத்து விதமான செல்வங்களையும் அஷ்டலட்சுமி மற்றும் kuber மூலம் பெறலாம். பெரும்பாலான குபேர எண் யந்திரத்தை வச்சு வழிபடலாம். இல்லைன்னா நாம இந்த மாதிரி ஒரு மனை மேல இந்த எண்களை வரைஞ்சு நாம இது மூலமாவும் வழிபடலாம். சதுர வடிவத்துல எண்களை கொண்டு இருக்கக்கூடிய இந்த யந்திரத்தை பச்சரிசி மாவால தான் நாம வரையணும். இந்த குபேர எண் யந்திரம் செல்வம் செழித்து வளர உதவும் ஒரு ஆன்மீக கருவியாகும். இந்த யந்திரத்துல மொத்தம் ஒன்பது கட்டங்கள் இருக்கும். மேலும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட எண்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த யந்திரத்துல இருக்கிற எண்களின் வரிசை ரொம்பவும் முக்கியமானது.
இந்த கட்டத்துல இருக்கிற எல்லா எண்களையும் குறுக்கும் நெடுக்குமா எப்படி கூட்டினாலும் கூட்டுத்தொகை எழுபத்தி ரெண்டா வரும். இது செல்வத்தை பெற்று தரும் சக்தியை கொண்ட ஒரு மாய எண்ணாகும். இந்த எண்களை வரைஞ்சு அது மேல நாம குங்கும பொட்டிட்டு ரோஜா இதழ் இல்லைன்னா தாமரை இதழ் கூட ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு குபேரருடைய மந்திரத்தை சொல்லி இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் வச்சுக்கணும். ஒரு ரூபாய் இல்லைனாலும் ரெண்டு ரூபாய் நாணயம் இல்லைன்னா அஞ்சு ரூபாய் நாணயத்தை கூட வைக்கலாம். இந்த யந்திரம் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. திடீர்னு செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த சக்தி வாய்ந்த யந்திரமும் சக்தி வாய்ந்த மந்திரமும் ஒன்று கூடும் போது வெற்றி நிச்சயமாகும். இந்த குபேர யந்திரத்தை நம்ம வீட்டுல வச்சு குபேர மந்திரம் சொல்லி ஜபித்து வரும்போது இந்த யந்திரம் உருவேற்றப்படும். அதனால இந்த யந்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா சக்தியும் அதிகரிக்கும். லக்ஷ்மி குபேரருக்கு நாணயங்கள் கொண்டும் நம்ம நூத்தி எட்டு முறை மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். இந்த ஒவ்வொரு நாணயத்து கூடவும் நாம ரோஜா இதழ் இல்லைன்னா தாமரை இதழ் கொண்டு நாம அர்ச்சனை செய்யும் போது இன்னும் கூடுதலான பலன்களை நமக்கு கொடுக்கும். அர்ச்சனை செய்யறதுக்கு நாம இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் நாணயங்களை நூத்தி எட்டு நாணயங்கள் எடுத்து வச்சுக்கணும். அஞ்சு ரூபாய் நாணயங்கள் இல்லைனாலும் ரெண்டு ரூபாய் நாணயங்களும் எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயங்கள் கூட வச்சு நாம அர்ச்சனை செய்யலாம். ஆனா நாம எந்த நாணயம் எடுக்கிறோமோ அது எல்லாமே ஒரே நாணயமா இருக்கணும். அஞ்சு ரூபாய் நாணயமா எடுக்கும் போது எல்லாமே அஞ்சு ரூபாய் நாணயமா இருக்கணும். ரெண்டு ரூபாய் எடுத்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரூபாய் நாணயங்களா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. கூடவே குபேரருக்கு பிடிச்ச நிறம் பச்சை நிறம். பச்சை நிற குங்குமத்தை கொண்டும் நாம குபேரருக்கு நூத்தி எட்டு முறை போற்றி சொல்லி அர்ச்சனைங்கிறத செய்யலாம். நைவேத்தியத்துக்கு நாம குபேரருக்கு மிகவும் பிடிச்ச அவலால செஞ்ச இனிப்பு பலகாரங்களை வைக்கலாம். அவல் பாயசம், அவல்ல பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாமே சமர்ப்பணம் செஞ்சு முதல்ல பிள்ளையாருக்கு நமக்கு தெரிஞ்ச விநாயகர் துதி மற்றும் பாடல்களை பாடி பூஜையை செய்யணும். அதுக்கப்புறமா மகாலட்சுமியை வணங்கி போற்றி வழிபடணும். அதை தொடர்ந்து குபேர மந்திரங்கள், அதாவது குபேராய நமக, தனதானியபதியே நமகங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். இந்த முறையில நாம தீப தூப ஆராதனைகள் காட்டி லட்சுமி குபேர பூஜையை தீபாவளி தினத்துல செய்யும் போது வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்வதோட குபேர பகவான் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குவார். பணக்கார கடவுள்னு சொல்லப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தது குபேரர் தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட குபேரரோட அவருக்கு நிதி அளித்த லட்சுமி தாயாரையும் சேர்த்து இந்த தீபாவளி அன்னைக்கு வழிபடும் போது நம்முடைய வீட்டிலும் செல்வம் செழிக்கும். ஐப்பசி மாதம் வரும் அமாவாசை அன்று இந்த பூஜை செய்யறது ரொம்பவும் விசேஷம். இந்த பூஜைகள் எல்லாமே நாம செய்யும் போது நமக்கு வீண் பொருள் விரயங்கள் ஏற்படாம பணத்தின் சேமிப்பு அதிகரிக்கும். இந்த காசுகள், பணம் இதெல்லாமே நம்ம பூஜை முடிஞ்ச உடனே இதை நாம பணம் சேமிச்சு வைக்கக்கூடிய பீரோல எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம். இந்த தீபாவளி திருநாள்ல நீங்களும் தவறாம இந்த குபேர லட்சுமி பூஜையை செஞ்சு அவர்களுடைய ஆசையை பெற்று நிலைத்த செல்வம் பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்க அனைவருக்குமே இனிய தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na ni da na na o da ni da da ni da na ni da na na da na da di ya na da dim dum da na da dim da na.